பெண் பிள்ளைகளை வளர்ப்பதற்கு கணவன் என்ற அடிப்படையில், தந்தை என்ற அடிப்படையில் ஆண் பெரிய ஒரு பங்கு செலுத்த வேண்டும். ஆனால் நேரடியாக அந்த பொறுப்பு பெண்களை சாரும். ஏனென்று சிந்தித்து பாருங்கள், பெண்களுக்கு ஏன் இந்த பொறுப்பு? கணவனை பொறுத்தவரையில், ஒரு ஆண்மகனை பொறுத்தவரையில் அவள் அவர் அந்த வீட்டுக்கு உழைக்க வேண்டிய கடமை இருக்கிறது, வீட்டை பராமரிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அது அல்லாமல் பொருளாதாரத்தை தேட வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அவர் கட்டாயம் வெளியேறி செல்ல வேண்டும். சமூக பொறுப்புகள் இருக்கின்றன. பள்ளிகளை நிர்வகிப்பதாக இருக்கலாம், அல்லது மதரசாக்களை நிர்வகிப்பது, பாடசாலைகளை நிர்வகிப்பது, இதுவெல்லாம் ஒரு ஆண்மகனுடைய கடமை. எனவே அவர் வீட்டை விட்டு வெளியேறி செல்வார். அது அவருக்கு கட்டாயமான நிலையாக இருக்கும். எனவே வீட்டுக்குள் இருந்து கொண்டு பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய கடமை பெண்களுடைய கடமைதான். எனவே இந்த பொறுப்பை விளங்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்கிறாரா, அவங்க ரோட்டுக்கு போக ரெடி ஆகுறாங்க, அவங்க பஜாருக்கு போக ரெடி ஆகுறாங்க. உழைக்கிறோம் என்ற போர்வையில, சம்பாதிக்கிறோம் என்ற போர்வையில பிள்ளைகளை கணக்கெடுக்காம வெளியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் பொருளாதாரத்தை தேடவில்லை, நீங்கள் சமூக கடமைகளிலே ஈடுபடவில்லை, நீங்கள் வெளியே போய் ஒரு மதரசா நடத்தல அல்லது ஒரு பாடசாலையை நிர்வகிக்கலன்னு அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். இந்த பொறுப்பை விளங்குங்க. அல்லாஹ் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வியும் நீங்கள் குற்றம் பிடிக்கப்படுகிற இடமும் உங்களுடைய வீட்டுக்குள் தான் இருக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவன் மீது இருக்கின்ற கடமைகளும் சுமைகளும் அதிகம். பெண்ணை பொறுத்தவரையில் அவளுக்கு இருக்கிற கடமையும் சுமையும் வீட்டோடு சுருங்கியது என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே முதலாவது ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டுக்கு பொறுப்புதாரி என்பதை விளங்கிக் கொண்டு அந்த பொறுப்பிலே உண்டான பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற அந்த பகுதியை சரியாக விளங்க வேண்டும்.